الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله مولانا العظيم. وقال أيضا: قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் நாம் உம்தத்து சாலிக் வ உத்தத்து நாசிக் ஷாஃபி மத்ஹபுடைய ஃபிக்ஹ் கிதாபினுடைய சட்டங்களை வரிசையாக நாம் படித்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லா, கிதாபு தஹாரத்துடைய பாடத்தை முடித்துவிட்டு கிதாபு ஸலாத்துடைய பாடங்களிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லா, ஒவ்வொரு பாடத்தையும் தெளிவாகவும் விவரமாகவும் விரிவாகவும் பார்க்கிறோம். அதிலே நாம் கிதாபு சலாத்திலே இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பாடம், அதாவது தொழுகையுடைய ருக்குன்கள் சம்பந்தமாக பாபு சிஃபத்தி சலாத், தொழுகையுடைய முறைகளை பற்றி சென்று கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக அர்கானு சலாத், தொழுகையுடைய ருக்குன்கள் 12 என்பதாக சொல்லியிருந்தோம். அந்த 12 இதுவரைக்கும் 1 2 3 இவ்வாறாக 8 9 வரைக்கும் நாம் பார்த்து விட்டோம். 9 ருக்குன்கள் வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து விட்டோம். 9ஐயும் விளக்கமாகவும் தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ருக்குன் என்னன்னு சொன்னா 10ம் 11ம். இதற்கு முன்பாக நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதாவது தஷஹுத், கடைசி தஷஹுத்னு ஒன்று இருக்குது, இறுதியாக ஓதப்படக்கூடிய அத்தஹியாத் என்று இருக்கின்றது அல்லவா? அந்த அத்தஹியாத் ஓதுவதற்காக வேண்டி இருக்கக்கூடிய இருப்பு, அல் ஜுலூசு ஃபீஹி, அத்தஷஹுதுல் அஹீர் வல் ஜுலூசு ஃபீஹி, அதாவது அந்த அத்தஹியாத்துக்காக வேண்டி அமரக்கூடிய அமரு என்பதாக நாம் சொல்லியிருந்தோம். இப்பொழுது 10வது என்ன? அத்தஷஹுத், அதாவது அத்தஹியாத் ஓதுவதும் அதோடு சலவாத் ஓதுவதும், ரெண்டு விஷயம். அதோடு சேர்த்து இன்ஷா அல்லாஹ் துஆவையும் நாம் இணைத்துக் கொள்வோம். இருந்தாலும் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா தஷஹுத் ஓதுறது. ஏன்னா அது ஒரு தனி ருக்குனாக இருக்கு, அது ஒரு கட்டாய கடமையாக இருக்குது. அதே போல் சலவாத், அது ஒரு ருக்குன், சலவாத் என்பதும் ஒரு கடமையாக இருக்குது. இந்த ரெண்டும் தொழுகை சரியாவதற்குரிய ருக்குன்களில் கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கிறது. இரண்டு கடமை இது. அதனால இதை பற்றி நாம் தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். பாடம் 74வது பாடத்தை பார்க்கிறோம் பாருங்க. பாடம் 74, பாபு சிஃபத்தி சலாத், அத்தஷஹுதுல் அஹீர், அதாவது இதோடு சேர்த்து சலவாத்தையும் துவாவையும் நாம் பார்க்க இருக்கிறோம். அப்போ 10வது தஷஹுதும் 11 சலவாத்தும், இந்த இரண்டு ருக்குன்களை பற்றித்தான் இங்கு நாம் காண இருக்கிறோம். தஷஹுத் என்பது இது தஷஹுத் கடைசி இருப்பில் ஓதப்படக்கூடிய தஷஹுதாக இருக்கிறது. இந்த தஷஹுதை பற்றி நாம் பார்க்க போறோம். சென்ற பாடத்துல தஷஹுதுடைய அக்கல்லு தஷஹுத் என்பதை நாம் பார்த்திருந்தோம். இங்கு அதனுடைய தொடரை பார்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, பாடத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக இதில் நாம் பார்க்கப்படக்கூடிய விஷயங்கள், அதாவது இதை நம்ம என்னென்ன விஷயங்களை பார்க்க போகின்றோம் என்பதை பாருங்க. முதலாவது தஷஹுத். தஷஹுத்னா என்ன? அத்தஹியாத்து ஓதுவது. அத்தஹியாத்துல் முபாரக்காத்து தையிபாத்துன்னு வருதுல, அந்த அத்தஹியாத்தை ஓதுவது, அதுக்கு தான் தஷஹுத் என்பதாக சொல்லப்படும். முதலாவது விஷயம். இரண்டாவது சலவாத்து ஓதுதல். அத்தஹியாத்துடைய முடிவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் ஓதப்படக்கூடிய சலவாத்து சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் பேசப்படும். மூன்றாவது விஷயம் துஆ கேட்பது. அப்போ அத்தஹியாத் ஓதியாச்சு, சலவாத்து ஓதியாச்சு, அதற்கு பின்பாக துஆ ஓதுறது. இந்த துஆ, இது மூன்று விஷயங்களையும் தான் இந்த பாடத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். பாருங்க, முதலாவது தஷஹுத் ரீடிங், ரெண்டாவது செகண்ட் ஒன் சலவாத் ரீடிங், தேர்ட் ஒன் பிரேயிங் துஆ. இந்த மூன்று விஷயங்களையும் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போறோம். பாடத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக நாம் சுருக்கங்களை பார்த்து விட்டு செல்வோம். அதாவது சென்ற பாடத்தில் வரிசையாக ஒரு ருக்குன்களாக பேசி கொண்டு வந்தோம். அதில் சென்ற பாடத்துல அமர்வது சம்பந்தமான விஷயங்கள் 2-3 அமர்வுகள் பற்றி சொல்லப்பட்டுச்சு. அதில் ஒரு அமர்வு இக்கா என்பதாக, அது 2 முறை இருக்கிறது, அந்த விஷயங்களை சொன்னோம். அடுத்ததாக இஸ்திராஹத்துடைய அமர்வு என்றால் என்ன என்பதை பற்றி பேசப்பட்டுச்சு. அதே போல அதுல ஒரு முக்கியமான அமர்வு என்னன்னு சொன்னா தஷஹுதுக்காக வேண்டி அமருதல், தஷஹுத் ஓதுவதற்காக, அத்தஹியாத் ஓதுவதற்காக வேண்டி அமரக்கூடிய ஒரு அமர்வு, அந்த அமர்வை பற்றியும் பேசப்பட்டுச்சு. இப்ப அந்த அமர்வுல உட்கார்ந்துட்டு என்ன ஓத வேண்டும், அந்த அமர்வுல உட்கார்ந்துட்டு எதை ஓத வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பாடத்துல பார்க்க போறோம். அப்ப இங்க நம்ம எதை பார்க்கிறோம்னு சொன்னா அத்தஹியாத் ஓதுதல், தஷஹுதது, அதே மாதிரி ரெண்டாவது அதற்கு பிறகு துவா சலவாத் ஓதுதல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத்தை ஓதுதல், அடுத்ததாக துவா ரசூலுல்லாஹ், அதாவது துவா கேட்பது, மூமின்களுக்காக அதற்காக துவா கேட்பது. அப்ப இந்த மூணு விஷயங்கள் இருக்கு. இந்த மூணு விஷயங்கள்ல ரெண்டு விஷயம் கட்டாயமாக இருக்கிறது, அர்க்கான்களில் உள்ளதாக இருக்கிறது. அதான் 10வது 11வது அர்க்கான்களாக நாம் அதை கொண்டு வந்திருக்கின்றோம். அப்போ மூன்றாவது துவா இருக்குது, இந்த துவாவையும் ஓத வேண்டும். ஆனால் பாடத்தின் நுழைவதற்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த துவா வந்து அத்தஹியாத்தை விடவும் அல்லது சலவாத்தை விடவும் நீண்டதாகவோ பெரிதாகவோ இருக்கக்கூடாது. அப்போ அதற்குள்ளாதாக இருக்கணும். ஏன்னா வந்து துவாங்கிறது தபவுன், அதாவது அதை வந்து முன்னாடி ஓதப்பட்டதை பின்பற்றி ஓதுறோம். அதனால் அந்த இரண்டையும் விட இது எப்படி இருக்கணும், குறைவானதாக இருக்க வேண்டும். சரி, பாருங்க, நம்ம அக்கல்லு தஷஹுத் பார்த்தோம். குறைந்தபட்ச தஷஹுதுடைய குறைந்த அளவு என்னங்கிறத சென்ற பாடத்தில் பார்த்தோம். இங்க நம்ம பார்க்கக்கூடிய பாடம் அக்மலு தஷஹுத், தஷஹுதில் பரிபூர்ணமானது என்ன.
பாருங்க, அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத்து தய்யிபாத்து லில்லா. அத்தஹியாத்து தஹியத்துகள், முபாரகாத் முபாரக் நாமியாத், அஸ்ஸலவாத் அதாவது சலவாத்துகள், அத்தையிபா சலவாத்னா தொழுகைக்குன்னு சொல்லலாம், அத்தையிபாத் நலவுகள் அனைத்தும் லில்லா அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. முதல்ல அத்தஹியாத், தஹியத்துன் என்பதற்கு ஜமதான் அத்தஹியாத். அப்போ தஹியத்னா வந்து காணிக்கை. இங்க பன்மையா சொல்லப்பட்டிருக்கு எல்லா காணிக்கைகளும். உலகத்துல பலவிதமான காணிக்கைகள் இருக்கலாம், பலவிதமான காணிக்கைகள் இருக்கலாம். அனைத்துமே யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்விற்கு சொந்தமானது. நலவான காணிக்கைகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு. அதாவது தஹியத்னா அந்த காணிக்கைன்னா என்ன? அதாவது சலாம் சொல்றதா இருக்கட்டும், அரசர்களுக்கு முன்னாடி அவர்கள் என்ன செய்யறது, அது ஒரு வணக்கம் தடி அடிபணிஞ்சு என்ன செய்யறது, அந்த அரசருக்கு முன்னாடி செய்யக்கூடிய அந்த அவர்கள் எத்தி வைக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளாக இருக்கட்டும், இது போன்ற தஹியாத்துடைய வகைகள் பல வகையா இருக்கு. அத்தனையும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல் முபாரக்காத்னா என்னது? வளர்ச்சிகள். அதாவது முபாரக்காத்னா நாமியாத் என்பதாக எழுதப்பட்டிருக்கு. பரக்கத்துகள் அனைத்தும் பொதுவாக தபாரக் அல்லாஹு என்பதாக சொல்றோம்ல, அதாவது பரக்கத்து அனைத்தும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். அதை கொடுக்கிறதும் அல்லாஹ்வாகத்தான் இருக்கிறான், அதை பெருக்கிறதும் அல்லாஹ்வாகத்தான் இருக்கிறான். பரக்கத்துகள் அதிகரிக்கணும் வேணுமென்றாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு தான் நடக்கும். அது சலவாத் என்பதற்கு ஐந்து வகை, ஐந்து தொழுகையில சொல்றாங்க. சலவாத்துல் ஹம்சா சொல்றாங்க, ஐந்து தொழுகைகள். அப்போ இதுவும் யாருக்கு என்ன நம்ம பார்க்கலாம், இன்ன சலாத்தி தொழுகையுடைய ஆரம்பத்தில் நம்ம அதை தான் சொல்றோம். இன்ன சலாத்தி ஒ நுசுக்கி ஒ மஹியாய, இன்ன சலாத்தி என் தொழுகை அனைத்தும். தொழுகை அல்லாஹ்வுக்காக தான் தொழப்படுது. அப்போ அதே தான் இங்கே அங்கே இன்ன சலாத்தி என்பதாக சொன்னோம், இங்கே அஸ்ஸலவாத்து. அப்போ தொழுகைகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு. தையிபாத்துலில்லா, தையிபாத்னா என்ன? நலவுகள். எல்லா விதமான ஹைர்களுக்கும் தையிபாத் என்பதாக சொல்லப்படும். அத்தனை வித நம்ம சொன்ன மாதிரி என்னது அத்தஹியாத்துங்கிறத சொல்ற மாதிரி இப்படி அத்தஹியத்துடைய தன்மை, தஹியத்தினுடைய ஜமா தான் அத்தாலியம், கண்ணியங்கள், உயர்வுகள் எல்லாமே. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து அத்தஹியாத்னோட வந்து உமுவுக்காண்டி அலிஃப்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அத்தஹியாத் என்பது எல்லா வகையான தஹியாத்துகளும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். இந்த எல்லாமே யாருக்கு? லில்லாஹி. அப்படி லில்லாஹிங்கிறதுல வந்து இந்த இடத்துல லாம் வந்து என்னது? இஹ்திசாஸையும் பிரயோஜனம் கொடுக்கும், இஸ்திஹக்காக்கையும் கொடுக்கும். அப்படின்னா என்ன சொல்றது? அதாவது இஸ்திஹாக்னா இஸ்திஹ்சாஸ், இஹ்திசாஸ்னா என்ன? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம், அல்லாஹ்வை தவிர யாருக்குமே என்னது சொந்தம் கிடையாது தஹியாத்துங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது இஸ்திஹ்காக்னா என்ன அர்த்தம்? அதாவது தகுதியானவன். அந்த அனைத்திற்கும் தகுதியானவன் யாரு? அல்லாஹ் மட்டும்தான் தகுதியானவன். அப்ப இந்த லாமை கொண்டு வந்து ரெண்டு விஷயத்தை என்ன செஞ்சிருக்காங்க, உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுல இஹ்திசாஸும் இருக்குது, இஸ்திஹ்காக்கும் இருக்குது. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், அது மாதிரி அல்லாஹ்வை தவிர யாரும் தகுதி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை என்னது இந்த அனைத்துமே யாருக்கு மட்டும்தான் சொந்தமானது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தமானதுங்கிறத இங்க தெளிவாக என்ன செஞ்சிருக்காங்க, நமக்கு விளக்கியிருக்காங்க. மனிதர்களுக்குள்ள நடக்கக்கூடிய தஹியத்துகள் இருக்கு, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அசல் சொந்தம் அல்லாஹ்வுக்கு தான் அது எல்லாமே அப்படின்னு சொல்லுது. அது மாதிரி சலவாத்துக்கு நம்ம சொன்னோம். சலவாத்துங்கிறது ஐந்து நேர தொழுகைகளையும் சொல்லலாம், அல்லது வணங்கக்கூடிய அனைத்து வணக்கங்களையும் சொல்லலாம்.
எல்லா விதமான வணக்கங்கள், துஆக்கள், இபாதாத்துகள் எல்லாமே என்னது இதில் சம்மந்தப்பட்டதுதான். உதாரணமா அல்லாஹ்வை அஞ்சுறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஆதரவு வைக்கிறதா இருக்கட்டும், அல்லது தவக்குள் நம்பிக்கை வைக்கிறதா இருக்கட்டும், அல்லது அல்லாஹ்வின் பக்கம் மீள்றதா இருக்கட்டும், அல்லது பயம் உள்ளதை பயமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை தவிர யாருக்கும் என்னது சொந்தம் கிடையாது. சலவாத்துங்கிறதுல அது வந்துடும். முபாரக்காத்துன்னு நம்ம சொன்னோம், எல்லா விதமான பரக்கத்துகள், அது அல்லாஹ் பரக்கத்து நிறைந்ததுன்னு அல்லாஹ் தான், அல்லாஹ்ட்ட தான் பரக்கத்து இருக்கு. அவன் தான் என்ன செய்ய முடியும், பரக்கத்தை வளர்க்கவும் முடியும், அவன் தான் அதிகப்படுத்தவும் முடியும். தையிபாத்துக்கு நம்ம சொன்னோம், தையிபாத்துக்கு ரெண்டு விதமான அர்த்தங்கள் எடுக்கிறாங்க. தையிபாத்துக்கு ரெண்டு விதமான அர்த்தங்கள். முதல் அர்த்தம் என்னன்னு சொன்னா, மாயத்தை அல்லக்கு பில்லா, அல்லாஹ்வோட தொடர்புடைய விஷயம். அதாவது அல்லாஹ்வோட தொடர்புடைய விஷயம்னா அல்லாஹு தஆலா, அதாவது அவனுடைய சொற்களிலிருந்து, செயல்களிலிருந்து, அது மாதிரி அவனுடைய தன்மைகளிலிருந்து எல்லாமே, அதாவது அல்லாஹ் வந்து பரிசுத்தமானவன். ஃபலஹு சுப்ஹானஹு, அவனுடைய சொற்கள், செயல்கள், அவனுடைய அதாவது தன்மைகள் எல்லாமே என்னது பரிசுத்தமானது. எல்லாமே எதுவுமே எந்த கரையோ அழுக்கோ எந்த குறையும் கிடையாது. அப்படிப்பட்டதான் முதல் இது. அதுதான் தையிப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க அல்லவா, என்ன சொன்னாங்க? இன்னல்லாஹ தையிபுன் லா யக்பலு இல்லா தையிபன். அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? அவன் தையிப், அதாவது அல்லாஹ் ரொம்ப அழகானவன், பரிசுத்தமானவன். அவன் பரிசுத்தத்தை தவிர எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டான். பரிசுத்தம்ங்கிறது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியது. அப்போ அல்லாஹ் என்ன நம்ம சொல்லக்கூடிய சொல்லா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் சரி, எல்லாமே என்னது அல்லாஹ்வுடைய அனைத்து அல்லாஹ்வுடைய சொல், அல்லாஹ்வுடைய செயல், அவனுடைய தன்மைகள் எல்லாமே பரிசுத்தமானது. இது ஒரு அர்த்தம் தையிபாத்துக்கு. இன்னொரு அர்த்தம் என்ன வைக்கலாம்னு சொன்னா, அதாவது அடியார்களோடு சம்பந்தப்பட்டதுன்னா என்ன சொன்னா, அதாவது அடியார்களுடைய சொல்லா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் சரி, முதல்ல இன்னல்லாஹ தையிபுங்கிறதுக்கு முதல் விஷயம், முதல் வார்த்தை இதை வச்சு இன்னல்லாஹ தையிபுன், அதை வச்சு என்னன்னா அல்லாஹ்வுடைய சொல், அல்லாஹ்வுடைய செயல், அல்லாஹ்வுடைய தன்மைகள் எல்லாமே பரிசுத்தமானது. ரெண்டாவது அதாவது அல்லாஹ் வந்து லா யக்பலு இல்லா தையிபன், அதாவது நல்லது தவிர எதையுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானுங்கிறத வச்சு அந்த தையிபு பார்த்தேன்னு சொன்னா, அப்போ அடியார்களுடைய வணக்கங்கள், அடியார்களுடைய சொற்கள், செயல்கள் எல்லாமே என்னது நல்லதாக இருந்தால் தான் அல்லாஹ் என்ன செய்யறான், ஏற்றுக்கொள்றான். நல்லதாக இருந்தால் தான் ஏற்றுக்கொள்றான். அப்போ அது தையிப் இல்லைன்னு சொன்னா, அது நல்லது இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சொல்ல இலைஹியஸ் அதுல் கலிமு தையிப் வல் அமலு சாலிஹ், அதாவது அல்லாஹ்வின் பக்கம் தையிபான கலிமாக்கள் தான் உயர்கிறது, நல்ல அமல்கள் தான் உயருது. அப்போ என்னது, அப்போ அந்த இடத்துல என்ன அர்த்தம்னு சொன்னா, தையிபாத்தை கொண்டு ரெண்டு மானா வைக்கிறாங்க. ஒன்று அல்லாஹ்வோட சம்மந்தப்பட்ட அனைத்துமே தையிப், எல்லாமே பரிசுத்தமானது. அல்லாஹ்வுடைய சொல், செயல், தன்மைகள் எல்லாமே பரிசுத்தம், குறையற்றவன், அப்பழுக்கற்றவன் அல்லாஹ். இன்னொன்னு சொல்ல போனா தையிபுங்கிறதுக்கு மனிதனுடைய செயல்கள் எல்லாம் சுத்தமா இருக்கணும், அப்பதான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். லில்லாஹி, அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. சரிங்களா? அடுத்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து. அஸ்ஸலாமு அலைக்க, அதாவது இந்த இடத்துல சலாம்ங்கிறதே அல்லாஹ் தான். இப்போ இன்னல்லாஹ் ஹுவ சலாம், அவன் தான் சலாமா இருக்கான். அப்ப யாரு? அப்போ சலாம்ங்கிறது அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்க, உங்கள் மீது சாந்தி, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக.
அப்போ என்ன, எல்லா விதமான பாதுகாப்பு, எல்லா விதமான கவனிப்பும் அல்லாஹின் புறத்திலிருந்து உங்களுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹ் என்னது, உங்களுக்கு உதவக்கூடியவன், உங்களை பாதுகாக்கக்கூடியவன், உங்களை அல்லாஹ் கவனிக்கக்கூடியவன். அப்போ அனைத்துமே அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி, எல்லா இதுவும் உங்களுக்கே கிடைக்கட்டும் யா ரசூலல்லாஹ். வரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் சரி, பரக்காத்துஹு, இன்னும் என்னது அவனுடைய பரக்கத்துகளும் சரி, அவனுடைய பரக்கத்துகளும் சரி. நம்ம பின்னாடி கூட கொண்டு வர்றோம்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம். அதுக்கு என்னன்னு சொன்னா, அதாவது சொல்றாங்களா உங்களுக்கு வந்து ரஹ்மத்தும் பரக்கத்தும் அல்லாஹ் குர்ஆன்ல எந்த நபிக்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் சேர்த்து சொல்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் ஹாஸா சொல்றோம். அதை நம்ம நபிக்கு வந்து என்ன செய்யணும், எடுத்து சொல்றோம். அந்த ஸலவாத்து விஷயத்துல அதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம எடுத்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல ஒரு ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து, அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அவனுடைய கருணை. அப்போ ரஹ்மத் என்றால் என்ன, அல்லாஹ் எல்லா விதமான எது எதெல்லாம் தேவை எத்தனையும் அது தேடப்பட்ட எல்லாமே என்னது விஷயங்கள் எல்லாமே ரஹ்மத் தான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்காக அதுக்காக துவா செய்யறது. அப்போ ரஹ்மத்துக்கு முன்னாடி என்ன செய்யறது, சலாமை சொல்லிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்குங்கிற வார்த்தையை புழங்கிட்டோம், வார்த்தையை நம்ம புழங்கிட்டோம். ஏன்னு சொன்னா சலாமுங்கிறது எல்லாத்தையும் என்ன செய்யறது, பரிசுத்தப்படுத்துறது. எப்படின்னா உதாரணமா நம்ம உதாரணம் சொல்ல போனோங்கிறது, அதாவது ஒரு மனிதரை குளிப்பாட்டி ரெடி பண்ணி என்ன செய்யறோம், அவரை வந்து என்ன செஞ்சிட்டோம், பரிசுத்தப்படுத்திட்டோம். இதுக்கு பேரு சலாம். அழுக்கெல்லாம் நீக்கியாச்சு. இப்போ ரெண்டாவது ரஹ்மத்துங்கிறது அவர் மேல அணிவிக்கிறது. அது சொல்லுவாங்க இல்லையா, என்ன தஹ்லியத்து கபில தஹ்லியத், அதாவது அணிகலன்கள் அணிவிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யறது, உடல்ல உள்ள மற்ற அழுக்குகள் உதாரணமா எல்லா விதமான கரைகளையும் போக்குறது. அப்போ அஸ்ஸலாமு அலைக்க ஐயோ நபி, சலாத்தை நம்ம எதுக்கு முதல்ல சலாமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லுவோம் சொன்னா எல்லாத்தையும் நீக்கியாச்சு. நீக்கிட்டு இப்போ நபி மேல ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வச்சாச்சு, அதை ரஹ்மத்தை கொண்டு வைக்கிறது. அப்போ எல்லா விதமான குறைகளை விட்டு நபியை பரிசுத்தப்படுத்துறது. அதே மாதிரி நல்ல தன்மைகள் உயர்ந்த சிஃபத்துகளை நபியின் மீது என்ன சாட்டுறது. ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. பரக்காத்னா என்ன, பரக்கத்துடைய ஜம தான் பரக்காத். எல்லா விதமான ஹைர் கிடைக்கக்கூடிய அத்தனை நலவுக்கும் எனது ஹைருக்கு ஃபுல்லாக எனது பரக்காத் என்பதாக சொல்லப்படும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக நம்ம என்ன செய்கிறோம், பரக்கத்துகளுக்கு துவா செய்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பரக்கத்துக்கு நம்ம துவா செய்கிறோம். நபியினுடைய வாழ்க்கை, அவங்களுடைய என்னது, அவங்களுடைய ஆடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், அவங்களுடைய அமல்கள் எல்லாத்துக்கும் என்ன செய்கிறோம், நம்ம துவா செய்கிறோம். அதான் பரக்கத்து. அதாவது நபியினுடைய பரக்கத்து. அதே மாதிரி அவங்களுடைய பின்னாடி வரக்கூடிய உம்மத்துகளுக்கு, அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு, எல்லாருக்கும் அவங்களை பின்பற்றக்கூடியவங்களுக்கு அனைவருக்கும் இந்த பரக்கத்து போய் சேரட்டுங்கிறதா. சரி, அமர் அஸ்ஸலாமு அலைனா. அஸ்ஸலாமு அலைனா அப்படின்னா என்ன, அதாவது நம்மின் மீதுனா என்ன, இங்கே இருக்கக்கூடிய அனைவர் மீதும் ஸலவாத் உண்டாட்டும். அஸ்ஸலாமு அலைனா இங்கே உள்ள எல்லார் மீதும், இமாமா இருக்கட்டும், மாமுமா இருக்கட்டும், மலக்குமார்களா இருக்கட்டும், எல்லார் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக, அல்லாஹ்வுடைய அதாவது சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. அப்போ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு உம்மத்தின் மீதும் இன்னும் ஒரு படி தாண்டி பாலா இபாதில்லாஹி சாலிஹின்ங்கிறது என்னது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா உம்மத்தின் மீதும். அப்போ எல்லாருக்கும் என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய சாந்தியும் சலாமும் உண்டாகட்டுமாக. வாலா இபாதில்லாஹி சாலிஹீன். இது வந்து என்னதுன்னா தஹ்சீஸுக்கு பிறகு தாமீமை கொண்டு வந்திருக்கு. அஸ்ஸலாமு அலைனான்னு சொல்லியாச்சு, இது தஹ்சீஸ், அதாவது குறிப்பு நம் மீது உண்டாகட்டுமாக. வலா இபாதில்லாஹி சாலிஹின்ங்கிறது தாமீம், எல்லாரையும் சேர்த்தாச்சு.
முழு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தையும் இதில் உள்ளடக்கியாச்சு. எல்லா நல்லடியார்களும், வானத்துல பூமியில இருக்கக்கூடிய எல்லா நல்லடியார்கள் மீதும், உயிரோடு இருக்கக்கூடியவங்க, இறந்து போனவங்க, நபி அதாவது மனிதர்கள் இருந்து மலக்குகள், ஜின்கள், அதாவது உயிரோடு இறந்து போன எல்லாருக்கும் உண்டு. அது மாதிரி மலக்களுக்கும் இந்த சலாம், அது மாதிரி ஜின்களுக்கும் உண்டு, எல்லாருக்குமே. எல்லாருக்கும் என்னது? ஏன்னா அந்த ஹதீஸ்ல வருது, ஃபைன்னக்கும் இதா குல்தும் தாலிக ஃபக்கத் சல்லம்தும் அலா குல்லி அப்தின் சாலிஹின் ஃபிஸ் ஸமாஇ வல் அர்த். அப்ப நீங்க சலாம் சொல்லிட்டீங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே சொன்ன மாதிரி, வானம் பூமி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, எல்லா வானத்தில் உள்ளவர்கள் பூமியில் உள்ள எல்லாருக்குமே. அப்ப அதான் அலா இபாதில்லாஹி சாலிஹீன், அலா இபாதில்லாஹி சாலிஹீன். சரி, அடுத்து அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாருமே கிடையாது. அப்ப அஷ்ஹதுங்கிறத கொண்டு என்ன அர்த்தம் சொன்னா, நான் ஏற்றுக்கொள்றேன், நான் சாட்சி சொல்றேன், நான் ஒத்துக்கொள்றேன், என் உள்ளத்தை கொண்டு நான் என்ன செய்றேன், உறுதி எடுத்துக்கொள்கிறேன். அதாவது நான் என் வாயால் நாவால சொல்றேன், நாவால மொழிகிறேன், நான் உள்ளத்தால உறுதி எடுத்துக்கொள்றேன். அல்லாஹ் தவிர லா மஅபூத ஹக் இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்கு தகுதியானவன் யாருமே இல்லை. அடுத்து அஷ்ஹது அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதுவராக. அப்ப இந்த இடத்துல வந்து சில இதுல முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு வந்திருக்கு, சில இடத்துல முஹம்மது ரசூலுல்லாஹ்னு வந்திருக்கு, சில இடத்துல அண்ணா முஹம்மதன் அபுது, அதாவது அப்துல்லா, இப்படி ரெண்டு மூணு விதமா வந்திருக்கு. அப்ப இங்க வந்து அப்துஹு வ ரசூலு, இங்க ரசூலுல்லாஹ் என்பதாக சொல்லுவோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதா. அப்ப எல்லாமே என்னது, அப்துஹு வ ரசூலுன்னு வந்தாலும் அதுவும் என்னது, நபியினுடைய கண்ணியத்தை உயர்வை காட்டுறதுதான். அப்ப ரசூலுல்லாஹ் என்று வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதருங்கிற விஷயத்தை என்ன செய்றோம், ஏன்னா நம்ம உறுதிப்படுத்தி சொல்றோம். அதான் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ்ங்கிற வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கு, இங்க புழங்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த இடத்துல அத்தஹியாத்தை கொண்டு ஒரு அல்லாஹ்வுடைய முதல்ல அல்லாஹ்வுக்கு எல்லா விதத்தையும் காணிக்கை, அல்லாஹ்வுடைய நம்முடைய தொழுகை, நம்முடைய அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் காணிக்கையாக்குறது. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில நபியின் மீது ஸலவாத்து, சாந்தி, ரஹ்மத், பரக்கத் எல்லாத்துக்கும் என்ன செய்யறது, நாம அல்லாஹ்ட்ட துவா செய்யறது. அடுத்ததாக அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஹாதிரங்கள் சொல்றோம்ல, தொழுகக்கூடியவங்களுக்காக என்ன செய்யறது, அங்க துவாவை எடுத்து சொல்றது, அவங்களுக்காக வேண்டி அங்க கேட்கறது. அதுக்கு பிறகு என்னன்னு சொன்னா எல்லா நல்லடியார்களுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல உள்ள அனைவருக்கும் அதான் சொல்லுவாங்க, தஅமீம் பாத தக்ஸீஸ். முதல்ல குறிப்புக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கு, பொதுவான ஹாஸுக்கு பிறகு அமும் ஆம கொண்டு வந்திருக்கு. சரி, அதுக்கப்புறம் நான் வந்து என்ன செய்யறேன், நம்ம சொல்றேன், நான் வந்து உறுதி கொள்கிறேன் நபி அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனது அல்லாஹ்வுடைய தூதுவராக இருக்கின்றார் என்ற விஷயத்தை நான் உறுதி சொல்கிறேன் என்பதாக சொல்றேன். சரி, இந்த இடத்துல தஷஹுதுடைய வார்த்தைகள் அதாவது குறிப்பாயிடுச்சு. தஷஹுதுக்கு இதுதான் வார்த்தைகள்னு சொல்லி முடிவாயிடுச்சு. அப்போ அதனால எனக்கு தர்த்தீபா அதை செய்யணும். இப்போ யாராவது மனனம் செய்யலை, அதை ஓத தெரியலன்னு சொன்னா, என்ன அரபியில் ஓத தெரியல, மனனம் என்ன ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் என்ன செய்யறது, அதை தர்ஜுமாவை சொல்றது. அவனுடைய தமிழ், அதான் எந்தெந்த மொழியில அவங்களுக்கு எந்த மொழி, ஏன்னா இது வந்து என்னது, அவர் பலகீனமா இருக்கிறதுனால அவருடைய அஜிஸ், அதாவது அஜிஸ், அதாவது பலகீனத்தின் காரணமாக இந்த நிலையை ஒழிய, ஆனால் வந்து எனது சக்தி பெற்றோருக்கு அதை என்ன செய்ய முடியாது, ஒருத்தருக்கு முடியுங்கும் போது அவர் செய்யக்கூடாது. அப்போ இவருக்கு மட்டும்தான், யாருக்கு மட்டும், முடியாதவர்களுக்கு மட்டும் அந்த என்ன செஞ்சு கொள்ளலாம், அந்த அத்தஹியாத்தா இருக்கட்டும், தஷஹுதா இருக்கட்டும், சலவாத்தா இருக்கட்டும், அதே மாதிரி துவாவா இருக்கட்டும், என்ன செய்யறது, அவங்க தர்ஜுமால ஓதிக்கொள்ளலாம், அவங்களுடைய மொழியில என்ன செஞ்சு கொள்ளலாம், அதை ஓதிக்கொள்ளலாம் என்ற விஷயத்த இங்கே சொல்லப்படுது. சரி வாங்க இப்போ இன்ஷா அல்லாஹ் பாடத்தை பார்ப்போம். வாங்க பாடத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தஹியாத்து லில்லாஹி சலாமுன் அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்து. இது அக்கல்லு தஷஹுத் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். தஹியாத் எல்லாம் யாருக்கு? அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. சலாமுன் அலைக்க, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. யாரு? ஐயுஹன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் இன்னும் அவனுடைய பரக்கத்தும் உங்களுக்கே உண்டாகட்டுமாக. சரிங்களா? சலாமுன் அலைக்க. சலாமுன் அலைனா வஅலா இபாதில்லாஹி சாலிஹீன், எங்கள் மீதும் சலாமுன் அலைனா எங்கள் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக. வஅலா இபாதில்லாஹி சாலிஹீன், இன்னும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அலா இபாதில்லாஹி, அல்லாஹ்வுடைய அடியார்கள். இந்த இபாதுக்கு அதாவது சிஃபத்தாக தான் சாலிஹீன். அப்போ அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் மீதும் இன்னும் எங்கள் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், நான் சாட்சி சொல்கின்றேன், அதாவது நான் உள்ளத்திலேயும் வந்து இது உறுதி கொள்கின்றேன், நாவாலும் மொழிகின்றேன். அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதராக இருக்கின்றார்கள். சரி, இது நம்ம அக்கல்லு தஷஹுத் என்பதாக சொல்லியிருந்தோம். வ அக்மலுஹு, அதில் பரிபூர்ணமானது. எல்லாத்துலேயுமே ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு விஷயத்தையும் அக்கல்லும் கொண்டு வந்தாங்க, அக்மல் கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துல அக்மல் என்ன? அத்தஹியாத். இதுக்குரிய விளக்கங்களை, இதுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்குரிய கருத்துக்களையும் தெளிவுகளையும் நம்ம அந்த பாட குறிப்பிலே அல்ஹம்துலில்லாஹ் தெளிவாக சொல்லிட்டோம். இப்போ இங்கே அர்த்தம் வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். தேவையாக ஏதாவது தேவையாக இருந்தால் அந்த இடத்துல விளக்கத்தை சொல்லி கொண்டு செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தஹியாத்து அல் முபாரகாத்து அஸ்ஸலவாத்து அத்தய்யிபாத்து லில்லா. அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத்து தய்யிபாத்து லில்லா. அத்தஹியாத் காணிக்கைகள் அனைத்தும், எல்லா விதமான காணிக்கைகளும், அல் முபாரகாத் பரக்காத்துகள் அனைத்தும், அஸ்ஸலவாத் இன்னும் தொழுகையா இருக்கட்டும் அல்லது எல்லா விதமான இபாதாத்துகள் வணக்கங்கள், இன்ன சலாத்தி வனசுக்கு எல்லாமே எல்லா வணக்கங்களும் அஞ்சு வக்து தொழுகையா இருக்கட்டும், அத் தையிபாத்து எல்லா விதமான நலவுகள், தையிபுக்கு தையிபத்துன் பன்மை தையிபாத், நம்ம அதை ரெண்டு வகையாக பிரிச்சிருந்தோம். அப்போ எல்லா விதமான காணிக்கைகளும் எல்லா விதமான பரக்கத்துகளும் இன்னும் எல்லா விதமான வணக்கங்கள் இபாதத்துகளும் எல்லா விதமான நலவுகளும் லில்லாஹி அல்லாவிற்கே சொந்தமாக இருக்கின்றன.
அல்லாஹ்வுக்கே சொந்தம். அந்த லில்லாங்கிறதுக்கு நம்ம சொன்னோம், லில்லா அப்படிங்கிறது வந்து என்னது? இஸ்திஹக்காக் இன்னும் இஹ்திசாஸ், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தங்கிற இஹ்திசாஸ் ஒன்று, அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் தகுதி இல்லைங்கிறதுக்கு இஸ்திஹக்காக். இந்த ரெண்டுக்காகத்தான் அந்த லாம் லில்லாஹ் என்பதாக கொண்டு வரப்பட்டிருக்கு நம்ம சொன்னோம். சரி, அஸ்ஸலாமு அலைக்க, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக, ஐயுஹன் நபியு, அப்ப உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபியே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சலாம் சாந்தி உண்டாகட்டுமாக. சலாம்னாலே அல்லாஹ் தான். என்ன வரஹ்மத்துல்லாஹி இன்னும் அவனுடைய ரஹ்மத்தும், ஓ பரக்காத்துஹு அவனுடைய பரக்கத்துகளும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. அப்போ நபிக்காக நம்ம என்ன செய்யறது? துவா செய்கிறோம். நபிக்காக வேண்டி வேண்டி என்னது அல்லாஹ்விடம் கேட்டு கொடுக்குறோம். அப்போ இந்த நேரத்தில் ஏற்கனவே சொன்ன ரஹ்மத் முதல்ல சலாம் அல்லாஹ் சொல்லிட்டான், ரெண்டாவது ரஹ்மத்தை சொல்றான்னா நான் சலாமை கொண்டு நபியை பரிசுத்தப்படுத்துகிறேன், எல்லா விதமான குறைகளை விட்டும் நபி பரிசுத்தமாகிவிட்டார்கள் என்ற அடிப்படையில் அஸ்ஸலாம். அதுக்கப்புறம் ரஹ்மத்துங்கிறது அதுக்கு மேலே அணிவிக்கிறது தான் சொல்லுவாங்க. அத்தஹ்லியத்து பாத தஹ்லியத், சலாமை கொண்டு என்ன செஞ்சு எல்லாத்தையும் பரிசுத்தப்படுத்தி அதுக்கு மேலே அணிவிக்கிறது. தஹ்லியத்து பாத தஹ்லியத்து. சரி, வ ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் வ பரக்காத்துஹினும் அவனுடைய பரக்கத்துகளும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைனா இன்னும் எங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டுமாக. வ அலா இபாதில்லாஹி சாலிஹின் அல்லாஹுடைய நல்ல அடியார்கள் மீதும் சலாம் உண்டாகட்டுமாக. இப்போ நம்ம மீதும் உண்டாகணும், அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்கள். நல்ல அடியார்கள் இங்கே இருக்கிறவங்க மட்டும் இல்லை, முழு உம்மத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கொள்ளலாம். முஃமினான ஆண்கள் பெண்கள் எல்லாரும் எனது உள்ளடக்கும், இருக்கிறவங்க இறந்தவங்க எல்லாத்தையும் சேர்த்துரும். சரி, அஷ்ஹது நான் சாட்சி கூறுகிறேன், லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதாக நான் சாட்சி கூறுகிறேன். வாஷ்ஹது இன்னும் நான் சாட்சி கூறுகிறேன், அன்ன முஹம்மதன் நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய தூதுவராக திருத்தூதராக இருக்கின்றார். அப்ப இதுதான் அத்தஹியாத்துடைய எழுத்துக்கள் அதனுடைய வரிகளாக இருக்குது. இன்னும் அதனுடைய விளக்கங்களை நாம் என்ன செஞ்சோம், இந்த முழு விளக்கத்தையும் நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். சரி, வ அல்ஃபாலுஹு முத்தஅய்யினத்துன், வ அல்ஃபாலுஹு அந்த தஷஹுதுடைய லஃபுகள் இருக்குது, முத்தஅய்யினத்துன் குறிப்பானதாக இருக்கிறது. அல்ஃபாலுஹு முத்தஅய்யினத்துனா குறிப்பானதாக இருக்கிறது. அதனால அந்த என்ன செய்யறது, அதே லஃபுகளை சொல்றது தான் சிறந்தது. வ இஷ்தரத்து தர்தீபுஹா, அப்போ அது வந்து அல்ஃபால் முஐயனா இருக்கு, முத்தஐயனா இருக்கிறதுனால அதன் நிபந்தனை தர்த்தீபுஹா, அந்த வார்த்தைகள் அல்ஃபால் இந்த ஹாங்கிற லமீரு அல்ஃபாலுக்கு போகுது. அப்போ அந்த அல்ஃபாலுடைய தர்த்தீப் என்பது நிபந்தனையிடப்படும்.
லஃப்துகள் அல்ஃபாதுங்கிறது ஒரு குறிப்பிட்டதாக இருக்குது, குறிப்பாயிடுச்சு, அதுதான் உறுதியானது, அதுதான் சொல்லணும். எனவே அப்படி அல்ஃபாது உறுதியானதுனால அந்த அல்ஃபாதை தர்த்தீபாக சொல்வது நிபந்தனை இடப்படும். ஏன்னா இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, மேலே கீழே சொல்ல முடியாது அல்லது வார்த்தைகளை மாற்றி சொல்ல முடியாது. தர்த்தீபாக அதை என்ன செய்யணும், சொல்லணும். ஃபைல்லம் யுஹ்சின்ஹு வஜப தஅல்லுமி, வஜப தஅல்லுமு. ஃபைல்லம் யுஹ்சின்ஹு, அதை அவர் அழகாக சொல்லவில்லை என்றால், அதாவது என்ன அர்த்தம், அவர் அழகாக சொல்லலை, இல்லை தஹியாத்து மனப்பாடம் இல்லை, அவரால் பண்ண முடியலை, இப்படி இருக்கிறார். அப்படி அவருக்கு அந்த விஷயத்தில் சரியாக செய்ய முடியவில்லை, மனனம் செய்ய முடியவில்லை என்றால் வஜப தஅல்லுமு, கற்றுக்கொள்வது அவர் மீது வாஜிபாகிவிடும். எல்லா விஷயத்திலையும் அதுதான். அதாவது ஃபாத்திஹா சூரா தெரியல அப்படின்னாலும் அது அங்கே கற்றுக்கொள்வது அவர் மீது வாஜிப். கற்றுக்கொள்வதுங்கிறது என்ன செய்யணும், தொடரும். ஃபைன் அஜஸ, அவர் இயலாமல் ஆகிவிட்டால், என்ன கற்றுக்கொள்ள முடியலை அல்லது கற்றுக்கொள்ள ஆள் கிடைக்கல, இது போன்ற சில சந்தர்ப்பங்கள் ஏற்படுது. இப்போ பக்துடைய நேரம் வந்துருச்சு, இயலாமல் ஆகிவிட்டார். ஃபைன் அஜஸ இயலாமை ஆகிட்டான்னு சொன்னா தரஜம, சாரி ஃபைன் அஜஸ அவர் இயலாமல் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா தரஜம என்ன செய்வார், அவர் தர்ஜுமா செய்வார். அந்த வார்த்தையை அவருடைய மொழியில என்ன செய்வார், தர்ஜுமா செய்து ஓதிக்கொள்வார். ஏன்னா ஓதுறதுங்கிறது அவசியமா இருக்கணும். ஆனால் அதோடைய மொழிபெயர்த்து அதே மாதிரி திக்ரா இருந்தாலும் சரி, அதே மாதிரி துவாக்கள்லையும் சரி, இது போல என்ன செய்யலாம், முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னா கற்றுக்கொள்றதுக்கு முயற்சி செய்யுது, அது அவருடைய புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய முயற்சி, அதை விடக்கூடாது. அப்போ அதுக்கப்புறம் என்னது, நேரம் வந்துடுச்சு, என்ன செய்யக்கூடாது, அதை தொழுதாகணும்னு சொன்னா அதை என்ன செய்ய, தர்ஜுமா செய்து கொள்வது. தர்ஜமான என்னது, தர்ஜுமா செய்து ஓதிக்கொள். சும்மா பிறகு யுஸல்லி அலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவது. அத்தஹியாத்து முடிச்சதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவது ஒரு ஃபரலாக, ஒரு ருக்குனாக இருக்கிறது. அப்போ அதில் குறைஞ்சபட்சம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின்ங்கிற வார்த்தையை சொல்றது. அதே மாதிரி அக்மல் அதனுடைய பரிபூர்ணம் என்ன, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா அலி இப்ராஹீம் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா அலி இப்ராஹீம் ஃபில் ஆலமீன இன்னக ஹமீதும் மஜீத், இன்னக ஹமீதும் மஜீத். அப்போ இந்த இடத்துல என்ன செய்யறது, அத்தஹியாத்தை முடிச்சதுக்கு பிறகு சலவாத்து ஓதுறது. சலவாத்துடைய குறைந்த அளவையும் பார்த்தோம், அண்ட் அக்மலையும் பார்த்தோம். ஆனால் வந்து என்னது இபாரத்தில் மட்டும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய பாடங்களை அடுத்த பாடத்தில் என்ன செய்வோம், இதனுடைய அர்த்தங்களை என்னுடைய விளக்கங்களை என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் காண இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல அத்தஹியாத் விஷயத்தை என்ன செய்யறது, இந்த உள்ளுணர்வோட நம்ம ஏற்கனவே சொல்றது போன்று ஃபாத்தியாவாக இருக்கட்டும், அது மாதிரி வாக்கியாவாக இருக்கட்டும், அதில் வந்து அதே மாதிரி ஃபாத்தியாவாக இருக்கட்டும், அதே மாதிரி அது வேற சூறா வாக்கியா மாதிரி வேற சூறாவாக இருக்கட்டும், அல்லது அதாவது இஃப்திதா இஸ்திஃப்தா, அதாவது வஜஹத்தா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஓதும் போது அந்த உள் உணர்வோடு என்ன செய்யறது ஓதுறது. அதே மாதிரி இதில் உள்ள விஷயங்களை உள் உணர்வோடு என்ன செய்யறது நம்ம ஓதுறது. அப்போ அதுக்காக கற்றுக்கொள்ளும் போதும் தெளிவான முறையில் கற்றுக்கொள்றது. அப்போ எந்த விஷயங்களை கற்றுக்கொண்டோமோ அதை அல்லாஹு தாலா நினைவில் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அதை கொண்டு அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.